Hi friends, welcome to TN Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் குழந்தைங்களுக்கு Lunch box Recipe எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுவும் ஒரு புரோட்டீன் ரிச்சான கொண்டக்கடலையை வச்சு பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு தடவை பிரியாணி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸில் மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம TN Spicy சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போது இந்த ரெசிபி பண்ணுறதுக்காக ஒரு குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போது இது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதை நல்லா நீள்வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஆனியன் வந்து நல்லா ப்ரௌன் ஆகிற வரைய வதக்கி விட்டுக்கலாம். எப்பவும் போல் ஆனியன் வந்து பிரியாணிக்கு எப்படி வதக்குவோமோ அதே மாதிரியே வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளியை நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு வந்து சேர்த்துக்கலாம். அப்போது ஈஸியாக நம்மளுக்கு வதங்கி வந்துடும். இப்போது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம அடுத்த பொருள் வந்து சேர்க்கணும். இப்போது 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை ஸ்மெல் போகிற வரைய இது நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், அதே 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அளவுகளை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போது மசாலாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க. கலந்ததுக்கு அப்புறமா 3 ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. கொண்ட கடலையை நைட்டே ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறமா 2 விசில் விட்டு வேக விட்டதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். அதனால் உப்பு வந்து பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். இப்போது கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணியை வந்து அளந்துட்டு சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியில் ஏற்கனவே உப்பு இருக்கும், பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறமா தான் நம்ம அரிசியை சேர்க்கணும். இப்போது தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் 2 கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த ரைஸ் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். எப்பவும் போல் சாப்பாட்டு அரிசி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2-3 தடவை நல்லா கலந்ததுக்கப்புறமா கொஞ்சம் இந்த தண்ணி வந்து கொதிச்சு வரணும். அதுக்கப்புறமா நம்ம இதை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போது க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு விசில் மட்டும் விட்டால் போதும், சூப்பராக வெந்து வந்துடும். நம்ம ஏற்கனவே கொண்ட கடலையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதனால் ஈஸியாக ஒரு விசில்லையே சூப்பராக வெந்து வந்துடும். இப்போது ஒரு விசில் வந்திருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்குன்னு. பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு ரைஸ் வந்து சூப்பராக குக்காகி வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்க மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. சேனலில் ஆனியன் சமோசா ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. வேணுங்கிறவங்க மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.